அன்பிற்கினிய சகோதரர்களே, பெரியோர்களே, இந்த முஹர்ரம் என்கிற மாதமானது அல்லாஹ்வுடைய ஷரியத்தின்படி போர் செய்வதற்கு தடை செய்யப்பட்ட புனித மாதங்களில் ஒன்று. துல்காதா, துல்ஹஜ், முஹர்ரம், இதே போன்று ரஜப், இந்த நான்கு மாதங்களும் அல்லாஹ்வினால் புனிதப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த முஹர்ரம் மாதம் புனிதமாக ஆக்கப்பட்டதற்கு வரலாற்று ரீதியாக ஒரு காரணம் இருக்கிறது. ஹஜ் என்கிற பெரும் கடமையை முடித்துவிட்டு செல்லுபவர்கள், ஊர் திரும்புபவர்கள், அவர்கள் சமாதானமான முறையிலே பாதுகாப்போடு அவர்களுடைய பயணங்களும் பாதைகளும் அமைய வேண்டும் என்பதனால் இந்த முஹர்ரம் என்கிற இந்த மாதத்தையும் போர்கள் செய்வதற்கு தடை செய்யப்பட்ட மாதமாக, ஒரு புனித மாதமாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான் என்று வரலாற்று அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஏனென்றால் துல்ஹஜ் மாதத்திலே பிறை பதிமூன்று வரை, பிறை பதினான்கு வரை ஹாஜிகள் தங்களுடைய கிரியைகளை முடிப்பார்கள். இன்றைக்கு இருப்பதை போல அல்ல அந்த காலத்தினுடைய ஹஜ்ஜின் ஏற்பாடு என்பது. மிகுந்த சிரமங்களோடு அவர்கள் புறப்பட்டு வர வேண்டும், பாதைகளை கண்டுபிடிக்க வேண்டும், பயணங்களை அமைத்துக் கொள்ள வேண்டும். பயணம் நெடுக வழி நெடுக அவர்களுக்கு தேவையானதை உடனே அவர்கள் எடுத்துச் செல்ல வேண்டும். வழிப்பறி தொல்லைகள் இருக்கிறது, பாதைகளில் ஏற்படுகிற சில பயங்கரங்கள் இருக்கிறது, எதிர்பாராமல் விலங்கினங்களால் உயிரினங்களால் ஏற்படக்கூடிய வதைகள் இருக்கிறது, செல்லுகின்ற வழியிலே திடீரென்று ஏற்படக்கூடிய சீதோசன நிலையின் மாற்றங்கள் இருக்கிறது, காலநிலையின் பருவநிலையின் மாற்றங்கள் இருக்கிறது, மழை அடிக்கலாம், புயல் அடிக்கலாம், இப்படி எவ்வளவோ இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, அல்லாஹ்வுடைய தூதரே, ஆண்கள் எல்லாம் உங்களோடு ஜிஹாதிலே பங்கெடுக்கிறார்கள், பெரும் நன்மைகளை அடைகிறார்கள், நாங்களும் ஜிஹாதிலே பங்கெடுக்கலாமா, எங்களுக்கும் அனுமதி இருக்கிறதா என்று கேள்வி கேட்டபோது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பதில், ஜிஹாது குன்ன அல் ஹஜ், உங்களது ஜிஹாத் என்பது ஹஜ் கடமையை நிறைவேற்றுவதுன்னு சொன்னாங்க. இப்படிதானே? அது என்னதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்களுக்கு மட்டுமே சொல்லி இருந்தாலும் அந்த காலத்தில் நடைபெற்ற செய்து செய்யப்பட்ட ஹஜ் என்கிற கிரியைகள், ஹஜ் என்கிற கடமைகள் ஜிஹாதுக்கு ஒப்பானதாகத்தான் இருந்தது. ஹஜ்ஜுக்கு திரும்புபவர்கள், ஹஜ்ஜுக்கு செல்பவர்கள் மீண்டும் தங்களுடைய இல்லம் பக்கம் திரும்புவார்களா என்பது சந்தேகமே. ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு ஒருவரை ஹஜ்ஜுக்கு வழி வழி அனுப்பி வைக்கிறார்கள் என்றார். விமான போக்குவரத்து, கப்பல் போக்குவரத்து என்பது என்பன போன்ற இந்த போக்குவரத்து சாதனங்கள் எல்லாம் இலகுவாக்கப்படுவதற்கு முன்பு வரை, ஒரு அரை நூற்றாண்டுக்கு முன்பு வரை அல்லது ஒரு நூற்றாண்டுக்கு முன்பு வரை குடும்பத்தில் ஒருவர் ஹஜ்ஜுக்கு போகிறார் என்றால் அவரை ஜிஹாதுக்கு வழி அனுப்புவதை போல அவர்கள் வழி அனுப்பி வைத்தார்கள். அல்லாஹ்வின் பாதையில் மேற்கொள்ளப்பட்ட ஒரு பயணம் அது. அப்ப அந்த ஹஜ் முடிச்சுட்டு அவங்க போகும்போது எத்தனை நாட்கள் வேண்டுமானாலும் ஆகும். அப்ப அதனால் அவர்கள் தங்களுடைய சொந்த ஊருக்கு ரிலாக்ஸாக போய் அவர்கள் சேர வேண்டும் என்பதனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹஜ்ஜுக்கு அடுத்து வரக்கூடிய துல்ஹஜ் என்கிற மாதத்திற்கு அடுத்து வரக்கூடிய இந்த முஹர்ரம் என்கிற மாதத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செஞ்சிருக்கிறான், புனிதமான மாதமாக ஆக்கியிருக்கிறான். இப்படி முஹர்ரம் என்பது பல அடிப்படைகளில் இஸ்லாமிய சமூகத்தினுடைய உணர்வோடு ஒட்டி உள்ள ஒன்று. ஒரு விஷயம் சொன்னால் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். வருடத்தின் மாதங்களுடைய எண்ணிக்கை பனிரெண்டு என்பது அல்லாஹுவால் தீர்மானிக்கப்பட்டது. இன்ன இத்தத ஷுஹூரி இந்தல்லாஹி இஸ்னா அஷரா யௌம ஹலகல்லாஹு ஸமாவாதி வல் அர்த். வானங்களையும் பூமியையும் அல்லாஹ் படைத்த நாளிலிருந்தே மாதங்களின் எண்ணிக்கையை பனிரெண்டாக வைத்திருக்கிறார். இந்த பனிரெண்டு மாதங்களில் முஹர்ரம் என்கிற இந்த மாதம் மட்டும்தான் ஷஹ்ருல்லாஹில் முஹர்ரம், அல்லாஹ்வுடைய மாதம் என்று அறியப்படுகிறது. அப்படியானால் மற்ற மாதங்களுக்கும் மற்ற நாட்களுக்கும் அல்லாஹுக்கும் சம்பந்தம் இல்லையா? அவைகளெல்லாம் வேறு யாராவது புறத்திலிருந்து வந்தடைந்ததா அப்படின்லாம் நம்ம புரிந்து கொள்ளக்கூடாது. அல்லாஹுக்குரியதுதான் எல்லாமே. இருந்தாலும் எவைகளெல்லாம் புனிதப்படுத்தப்பட்டதாக இருக்கிறதோ, அதிமுக்கியத்துவம் தரப்படுத்தப்பட்டதாக இருக்கிறதோ, அவைகளோடெல்லாம் அல்லாஹோடு அது இணைக்கப்படுகிறது. உதாரணமாக ரசூலுல்லாஹ், நபிக்கு சொல்லப்படுகிற வார்த்தை அல்லாஹ்வின் தூதர் என்று, கிதாபுல்லாஹ் அல்லாஹ்வுடைய வேதம் என்று சொல்லப்படுகிற குர்ஆனுக்கு சொல்லப்படுவது, காபத்துல்லாஹ் நம்முடைய கிபிலா அமைந்திருக்கிற அல்லாஹ்வை வணங்குவதற்காக எழுப்பப்பட்ட முதல் இல்லமா, உலகத்தின் மைய பகுதியில் இஸ்லாமிய மார்க்கத்தின் பெரும் ஜோதியாய், அணையா ஜோதியாய், ஒரு மாபெரும் அடையாளமாய் நிமிர்ந்து நின்று கொண்டிருக்கக்கூடிய காபாவை காபத்துல்லா, அல்லாஹ்வுடைய காபா என்று அழைக்கப்படுவதற்கெல்லாம் காரணம் உலகத்தில் இருக்கிற எல்லா பள்ளிகளும் அல்லாஹ்வுக்குரியதுதான். இன்னும் சொல்ல போனால் இந்த பூமியை பற்றியே சொல்லும் போது இன்ன அருதல்லாஹி வாசியா, அல்லாஹ்வுடைய பூமி மிகவும் விசாலமானது என்றுதான் அல்லாஹ் குறிப்பிடுகிறார். அப்ப ஆக எந்த வார்த்தையெல்லாம் அல்லாஹ் தனக்கானது என்று சொல்லி சிறப்பாக்கி சொல்கிறானோ அவைகளுக்கெல்லாம் இந்த மார்க்கத்தில் சற்று கூடுதலாக புனிதம் தரப்பட்டிருக்கிறது என்று பொருள். அந்த வகையிலே இந்த முஹர்ரம் என்கிற மாதத்தை தான் ஷஹ்ருல்லாஹில் முஹர்ரம், அல்லாஹ்வுடைய மாதம் முஹர்ரம் என்று மார்க்கத்தில் நமக்கு அறிய தரப்பட்டிருக்கிறது. இன்னும் இந்த முஹர்ரம் மாதம் வருடத்தினுடைய இஸ்லாமிய நாட்காட்டியினுடைய முதலாவது மாதமாகவும் கருதப்படுகிறது. இதற்கு வரலாற்றில் ஒரு அற்புதமான பின்னணி இருக்கிறது. கலீஃபா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சித் தலைவராக பொறுப்பேற்று முதன் முதலில் இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தில் இஸ்லாமிய ஆட்சி முறையில் அமீருல் முஃமினீன் ஒட்டுமொத்த இறை நம்பிக்கையாளர்களுக்கும் தலைவர் அமீர் என்று அறியப்பட்டவர் உமர் இப்னு கத்தாப் அவர்கள் தான். அவருடைய ஆட்சி காலத்தில் தான் பல விஷயங்கள் பொதுமயமாக்கப்பட்டது. எப்படி நம்முடைய நாட்டிலே உள்ள சில பிரதமர்கள் நாட்டிலே உள்ள வளங்களை தேசியமயமாக்கினார்களோ, இப்போது ஆட்சி செய்து கொண்டிருக்கிற அவர்களெல்லாம் தேசியமயமாக்கப்பட்டதை தனியார் மயமாக்குகிறார்களோ, அந்த மாதிரி நம்ம வரலாற்றை பார்த்தா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலத்தில் தான் பல விஷயங்கள் பொது உடைமையாக்கப்பட்டது. பொது உடைமை என்றால் சும்மா ஒரு பிராந்தியத்திற்கோ அல்லது ஒரு மாகாணத்திற்கோ அல்லது அவர்கள் வாழுகிற ஒரு தேசத்திற்கோ என்றல்ல, ஒட்டுமொத்த உலக முஸ்லிம்களும் பயன்பெறக்கூடிய விதத்தில் பொதுமயமாக்கினார்கள் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. அப்போ அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்று சரியாக மூன்றாவது ஆண்டு, அதாவது இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை பொறுத்த வரைக்கும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ரெண்டு வருஷம் ஆட்சி பண்ணாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பத்தாண்டுகள் ஆட்சி செய்தார். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு பனிரெண்டு ஆண்டு காலம் ஆட்சி செய்தார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு ஐந்து ஆண்டு காலம் ஆட்சி செய்தார்கள். இப்படி கலீஃபாக்களுடைய ஆட்சி என்பது சுமார் முப்பது ஆண்டு காலம். இதில் கலீஃபா உமர் இப்னு கத்தாப் அமீருல் முஃமினீன் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி பொறுப்பேற்று சரியாக மூன்று ஆண்டுகள் ஓடிவிட்டது. கடித போக்குவரத்து, கடித தொடர்புகள் எல்லாம் கொஞ்சம் பல்கி பரவி கொண்டிருக்கிறது. உமர் இப்னு கத்தாப் அவர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிற மதீனாவில் இருந்து இஸ்லாமிய ஆட்சி விரிவாக்கப்பட்ட மாகாணங்களுக்கெல்லாம், இந்த மாகாணத்தின் பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட்டிருக்கிற ஆளுநர்களுக்கெல்லாம் ராஜரீக அபிஷியல் கடிதங்கள் அனுப்பப்படும். அப்போது அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு என்று நினைக்கிறேன், அவர்கள் ஒரு பதில் அனுப்புகிறார்கள், உங்களிடமிருந்து எங்களுக்கு கடிதம் வருகிறது, ஆனால் அந்த கடிதத்தில் தேதி இல்லையே, என்ன செய்வது? அப்போ மற்ற மற்ற சாம்ராஜ்யங்கள் எல்லாம் என்ன செய்து கொண்டிருந்தன? ரோமாபுரி ரோம சாம்ராஜ்யம் இருந்தது, பாரசீக சாம்ராஜ்யம் இருந்தது, இப்படி பல சாம்ராஜ்யங்கள் அன்றும் இருக்கத்தான் செய்தது. அவர்களெல்லாம் கடிதம் எழுதும் போது ஒரு வழக்கத்தை வைத்திருந்தார்கள். எந்த மன்னர் ஆட்சி செய்வாரோ அந்த மன்னர் என்றைக்கு ஆட்சிக்கு வந்தாரோ அவருடைய பேரை போட்டு இத்தனாவது ஆண்டில் எழுதப்படுகின்ற கடிதம் என்று எழுதுவார்கள். ஆனால் இஸ்லாமிய சாம்ராஜ்யத்திற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருந்த கலீஃபா அமீருல் முஃமினீன் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தலைமையகத்தில் இருந்து, அவர்களுடைய மன்னரவையில் இருந்து அல்லது ஆட்சி அவையில் இருந்து கடிதங்கள் போகும்போது தேதிகள் குறிப்பிடப்படாதது ஒரு பெரும் குறையாகவே அன்றைக்கு கருதப்பட்டது. உடனே உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய ஆட்சியின் முக்கியஸ்தர்களை எல்லாம் கூப்பிட்டு முக்கியமான உறுப்பினர்களை எல்லாம் கூப்பிடுகிறார். அதில் அலி ரலியல்லாஹு அன்ஹு உண்டு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு உண்டு, இன்னும் ஏனைய மூத்த நபித்தோழர்கள் எல்லாம் குழுமி இருக்கிறார்கள். இப்போது நாம் கடிதத்தை எழுதுவதற்கு தேதி குறிப்பிட்டாக வேண்டும், என்ன செய்வது? வருடத்தை குறிப்பிட்டாக வேண்டும், என்ன செய்வது? எதை நம்முடைய இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் முதலாவது வருடமாக வைக்கலாம்? நான் உங்களிடத்தில் ஆலோசனைக்காக விடுகிறேன், நீங்கள் எனக்கு பதில் சொல்லுங்கள். சிலர் சொல்லுகிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் நமக்கு அடிப்படை, ஆதலால் அவர்களுடைய பிறந்த வருடத்தையே முதலாவது வருடமாக குறிப்பிடலாம் என்கிறார்கள். அதை உமர் இப்னு கத்தாப் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை.
சரி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த வருடத்தை எடுத்துக் கொள்ளாவிட்டால் பரவாயில்லை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாற்பதாயிரம் வயதில் அவர்கள் நபியாக அனுப்பப்பட்டாரே, அதற்குத்தான் ஆமுல் பிஅஸா என்பார்கள். பிறந்த ஆண்டுக்கு ஆமுல் மீலாத் என்பார்கள். நபியாக அனுப்பப்பட்ட ஆண்டை குறிப்பிடுவதற்கு ஆமுல் பிஅஸா என்பார்கள். அப்ப அந்த பிஅஸத்தை மையமாக வைத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக அனுப்பப்பட்ட அந்த ஆண்டை மையமாக வைத்து நாம் வருடத்தை துவங்கலாமா என்கிறார்கள். அதையும் அல்லாஹ்வுடைய உமர் இப்னு கத்தாப் அவர்கள் ஏற்கவில்லை. இன்னும் சில பேர் இந்த ரோமாபுரி ரோம மன்னர்களும் ரோமர்களும் பாரசீகர்களும் தங்களிடத்தில் கடித போக்குவரத்திற்கு அடிப்படையாக வைத்திருக்கிற அந்த நடப்பு இமாமின், அதாவது நடப்பு ஆட்சியாளருடைய பிறப்பை மையமாக வைத்து கடிதம் எழுதுகிறார்களே, அது போன்று நாம் எழுதினால் என்ன? அல்லாஹ்வுடைய தூதரின் பிறந்த வருடத்தையே ஏற்றுக்கொள்ளாத போது உமர் இப்னு கத்தாப் அவர்கள் தமது பிறந்த வருடத்தை ஏற்றுக்கொள்வார்களா? அதையும் அவர்கள் ரிஜெக்ட் செய்கிறார்கள். இல்லை இல்லை, இதுவும் ஒத்து வராது என்கிறார்கள். இப்ப இறுதியாக எல்லோரும் கூடி பேசி ஒரு முடிவு கூறுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செய்த ஆண்டை நம்ம என்ன செய்வோம்? இஸ்லாமிய நாட்காட்டியின் முதலாவது வருடமாக தீர்மானிப்போம். அந்த ஆலோசனை வந்தவுடன் ஆமா கரெக்ட், ஏன்னா இதுதான் ஹக்குக்கும் பாத்திலுக்கும் சத்தியத்திற்கும் அசத்தியத்திற்கும் இடையே பிரித்தறிவித்த ஒரு அடிப்படையாக இருப்பதனால் நம்ம என்ன செய்வோம், இந்த அடிப்படையே இஸ்லாமிய நாட்காட்டியின் முதலாவது ஆண்டாக தீர்மானிப்போம் அப்படின்னு முடிவுக்கு வராங்க. சரி, இப்ப முதலாவது மாதமாக தீர்மானிப்பது எது? நல்லா புரிஞ்சுக்க. உமர் இப்னு கத்தாப் அவர்கள் காலண்டர் போட்டதுக்கு அப்புறம் தான் நாட்காட்டிக்கு அவர்கள் ஒரு ஓமானத்தை, நாட்காட்டிக்கு அவர்கள் ஒரு ஒப்புதலை தந்ததற்கு பிறகுதான் முஹர்ரம் என்கிற இந்த மாதம் முதலாவது மாதமாக கருதப்படுகிறது. அதுவரைக்கும் சமுதாயத்திலே சமூகத்திலே முஹர்ரம் என்பது முதலாவது மாதம் அல்ல, மாதங்களில் ஒன்று, புனித மாதங்களில் ஒன்று, போர் தடை செய்யப்பட்ட மாதங்களில் ஒன்று, இப்படித்தான் உருண்டோடி கொண்டிருந்ததை தவிர முதலாவது மாதம் என்கிற அந்த தீர்மானத்திற்கு வந்ததும் ஹலீஃபா உமர் இப்னு கத்தாப் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் தான். அப்போது பல மாதங்கள் அப்போ அதே மாதிரி தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த ரபியுல் அவ்வலை முதலாவது மாதமாக எடுத்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இல்ல அதை ஏத்துக்கல. ரமலானை முதலாவது மாதமாக எடுத்துக்கலாம், இல்ல அதுவும் சரியான ஒரு விஷயமாக அமையாது அப்படின்னு உடனே ஹஜ் கடமையெல்லாம் முடித்து விட்டு யாத்ரீகர்கள் தங்களுடைய சொந்த ஊருக்கு திரும்பி அடுத்து துவங்கக்கூடிய இந்த முஹர்ரம் என்கிற, அதுவும் போர் தடை செய்யப்பட்ட முதலாவது மாதமாக இருக்கிற, போர் தடை செய்யப்பட்ட மாதமாக இருக்கிற இதையே முதலாவது மாதமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம் என்று சொல்லி உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்றைக்கு போட்ட கையெழுத்தின் விளைவுதான் இன்றைக்கு வரைக்கும் இஸ்லாமிய உம்மத்தில் கருத்து வேறுபாடு இல்லாமல் அல் முஹர்ரம் என்கிற இந்த மாதம் இஸ்லாமிய நாட்காட்டியின் முதலாவது மாதமாக இருக்கிறது. அதனால முஹர்ரம் என்கிற இந்த ஒரு மாதம் வந்தவுடன் நமக்கிடையில் ஒரு புனிதம் உள்ளே நுழைந்து விட வேண்டும். அல்லாஹ் இந்த மாதங்களை பற்றி சொல்லும் போது, குறிப்பாக போர் தடை செய்யப்பட்ட மாதங்களை பற்றி சொல்லும் போது, லா ததுலிமு ஃபீஹின்ன அன்ஃபுஸக்கும், அந்த மாதத்தில் உங்களுக்கு நீங்களே அநீதம் இழைத்துக் கொள்ளாதீர்கள். அப்படின்னா நீங்க சண்டை சச்சரவுகளை ஈடுபடாதீங்க, போர்கள் செய்யாதீர்கள் என்பது அதனுடைய நேரடி அர்த்தமாக இருந்தாலும், இப்போது நாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் போர்க்களங்கள் எல்லாம் பெரும்பாலும் நின்று போய்விட்டது. அப்ப இந்த வசனத்துக்கு எப்படி உயிர் கொடுப்பது? அன்றைக்கு நபி தோழர்கள் புரிந்ததை போலத்தான் லா ததுலிமு ஃபீஹின் அன்ஃபுஸக்கும் என்பதற்கு அர்த்தம் போரில் இருந்து மட்டும் விலகி இருப்பதல்ல, பாவங்களில் இருந்து விலகி இருப்பதுதான்.
அப்ப அந்த நாட்களில் நாம் செய்யக்கூடிய நன்மைகளுக்கு எப்படி பன்மடங்கு கூலிகள் தரப்படுகிறதோ அதே போன்றுதான் அந்த நாளில் நாம் பாவங்கள் செய்தாலும் அது பன்மடங்கு ஆக்கப்படும். அதனால் என்ன செய்யணுமோ, இந்த மாதத்திலெல்லாம் பாவங்கள் செய்யாமல் நன்மைகளில் ஈடுபட்டு நமக்கு நாமே பயிற்சிகளை எடுத்துக்கொள்ள வேண்டும்.